அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம எட்டு தொகை நூல்களில் ஒன்றான புறநானூரை பற்றின கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் நம்ம புறநானூறு இந்த நூலினுடைய முக்கிய கருத்துக்களை, எக்ஸாமுக்கு வரக்கூடிய முக்கிய கருத்துக்களை நம்ம பேச இருக்கிறோம். ரொம்பவே புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களை கொண்ட நூல் இந்த நூல் ஆகும். இந்த நூலானது அகவற்பால எப்படி வந்து அகநானூறு அகவல்பாவோ அதே போல புறநானூறும் அகவல்பால பாடினது. இதில் 158 புலவர்கள் பாடின ஒரு தொகுப்பு நூல் தான் புறநானூறு. இந்த 158 புலவர்கள் பார்த்தோம் அப்படின்னா அனைவரும் ஒரே சமகாலத்தை சேர்ந்தவர்கள் அல்ல. அவ்வப்போது அவங்க வந்து புறப்பொருள் தொடர்பான பாடல்களை பாடினதுல தொகுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த 158 புலவர்களும் ஒரே நேரத்தில் பிறந்தவர்கள், அதாவது ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் அல்ல. இதை தொகுத்தவரும் தொகுப்பித்தவரும் ரெண்டு பேருமே தெரியாது. சரிங்களா? குறுகிய, அதாவது குறைந்தது 4 அடி வரையிலும் அதிகபட்சமாக 40 அடி வரையும் இந்த பாடல்கள், இந்த தொகுக்கப்பட்ட நூலானது இருக்கிறது. ஒவ்வொரு பாட்டினுடைய இறுதியிலும் பார்த்தீங்கன்னா எட்டு தொகை நூல்களில் வேற எந்த நூலையும் இல்லாத ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் அந்த பாட்டினுடைய எந்த திணையை சார்ந்தது, எந்த துறையை சார்ந்தது, பாடினோர் யார், பாடப்பட்டோர் யார், எந்த மாதிரியான சூழலில் அது பாடப்பட்டுள்ளது, பாடப்பட்டுள்ள சூழல், இந்த முழு விவரமும் ஒவ்வொரு பாடலுடைய இறுதியிலும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 1894வது வருஷம் தமிழ் தாத்தா உ.வே. சா அவர்கள் இதை வெளியிட்டார். இது ஒரு வரலாற்று நூலாகவே இதை நம்ம வந்து பார்க்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க, பாண்டியன் நெடுஞ்செழியன் முதலான 15 பாண்டிய மன்னர்களையும், கரிகால் சோழன் போன்று 18 சோழ மன்னர்களையும், அதே போல சேரன் செங்குட்டுவன் போன்ற 18 சேரர்களையும் சிறப்பித்து வந்து இந்த நூல் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதன் மூலம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு தமிழருடைய வாழ்வின் உயர்வை காட்டக்கூடிய ஒரு கண்ணாடி என்றே நம்ம இந்த நூலை சொல்லலாம். ஒரு வரலாற்று நூல் இந்த நூல். ஸோ இதனுடைய முக்கியத்தன்மையை கருதி டாக்டர் GU Pope அவர்கள் என்ன பண்றாருன்னா ஆங்கிலத்தில் இந்த புறநானூரை மொழிபெயர்க்க செய்கிறாரு. அடுத்த வீடியோவில் வேறு ஒரு புத்தகத்தினுடைய முக்கிய கருத்துக்களை நம்ம பேசலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.